அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து மேத்தமேட்டிக்ஸ் கொஷின்ஸ் ஒரு 25 கொஷின் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டது, அதாவது ஜூன் மாதம் நடந்த குரூப் 1 1A அந்த சீரீஸில் ப்ரிலிமினரி எக்ஸாமில் கேட்டிருந்த மேக்ஸ் கொஷின்ஸ் 25 கொஷின்ஸ் எடுத்து எழுதியிருக்கிறோம். சி ஃபஸ்ட் கொஷின், ரூபாய் 1600ஐ பி மற்றும் கியூ என்ற இரண்டு நபர்களுக்கு 5:3 என்ற விகிதத்தில் பிரித்தால் கியூவின் பங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டு டைப்பில் போடலாம். பொதுவாகவே நம்ம வந்து விகிதம் அப்படின்னாலே பங்கு, அதெல்லாம் வந்து நம்ம பேசிக்லேருந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபார்முலாவோ வேறு எதுவும் குழப்பமான வழிமுறைகள் தேவைப்படாது. ஸோ நாம் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, பிக்கு 5 பங்கு கொடுக்குறாங்க, கியூவுக்கு 3 பங்கு கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் 5 3 8 பங்கு. எதை 8 பங்காக பிரிக்கிறாங்க? 1600 8 பங்காக பிரிக்கிறாங்க. ஸோ அப்போ 1600 8ஆக பிரித்தா என்ன வரும்? 200. அதாவது ஒரு பங்கு அப்படின்றது எவ்வளோ? 200. ஒரு பங்கு 200னா 5 பங்கு எவ்வளோ வரும்? ஐ 2 10, 1000 வரும். 3 பங்கு எவ்வளோ வரும்? 3 200 600. அப்போ 1000 600. இதான் அவங்க பங்கு பிரிக்கிறது. இது வந்து ஒரு அடிப்படையான புரிதல். வாழ்வியல் கணக்கு தான். விகிதம், விகித சமம் எல்லாமே வகுத்தல், பங்கு பிரிக்கிறது இதில் தான் வரும். ஸோ இது ஒரு அடிப்படை புரிதல். இதை நம்ம எளிமையாக புரிஞ்ச உடனே என்ன செய்யலாம், போடலாம். அவங்க வந்து என்ன கேட்குறாங்க? கியூவின் பங்கு கேட்குறாங்க. இப்போ கியூவுக்கு எத்தனை? 3 பங்கு. ஒரு பங்கு 200னா 3 பங்கு எவ்வளோ? 3 200 600. இதுதான் ஆன்சர். ஸோ ஒரு வாழ்வியல் கணக்காக புரிஞ்சு போடுறது. இதை இல்லாமல் நம்ம வந்து மெத்தட் யூஸ் பண்ணி தான் போடணும் அப்படின்னும்பொழுது 5:3 விகிதத்தில் பிரிக்கிறதால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? 5 பங்கு, அந்த பங்குன்றது நமக்கு எவ்வளோன்னு தெரியல, அதனால் எக்ஸ்னு வச்சுக்கிறோம். 5x plus 3xன்னு வச்சுக்கிறோம். ஏன்னா இது 5 பங்கு 3 பங்கு எவ்வளோ? 1600 பிரிக்கிறாங்க. அப்போ மொத்தம் 8 பங்கு 1600. அப்போ ஒரு பங்குன்றது எவ்வளோ? 200. நமக்கு தேவை கியூ. கியூன்றதுக்கு எவ்வளோ பங்கு? 3x, 3 பங்கு. அப்போ 3 × 200 600. இப்படியும் ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது. நம்ம வந்து மோர் காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் விகிதம், விகித சமம், பங்கு பிரிக்கிறது அப்படின்னு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு பங்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். பொதுவாக வேலை, நாட்கள், நேர்மாறல், எதிர்மாறல், கலப்பு மாறல், அப்புறம் வந்து வட்டி எல்லாத்துலேயுமே நம்ம எது கண்டுபிடிப்போம்? ஒன்றுக்கு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். ஒன்றுக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டாலே மிச்சம் எல்லாமே நம்ம வந்து போட்டுடலாம். அது மாதிரியான சம் தான் இது. அகிலா தேர்வில் 80% மதிப்பெண்கள் பெற்றாள். அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு? 80% மார்க் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு 80% மார்க் வாங்கியிருக்கிறாங்க? மொத்த மதிப்பெண்ணே என்னன்னு தெரியல. அப்போ தெரியாத மொத்த மதிப்பெண்ணை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இந்த எக்ஸில் 80% வாங்கியிருக்கிறாங்க. மொத்த மதிப்பெண்ணில் 80% வாங்கினது தான் எவ்வளோ? 576. இதான் கணக்கு. இந்த மொத்த மதிப்பெண்ணில் 80% 576. அப்போ இந்த மொத்த மதிப்பெண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? மொத்த மதிப்பெண் அங்கே வச்சுக்கிறோம். 576 அப்படியே இருக்குது. இங்கே பெருக்கல்ல இருக்க 80/100 இங்கே என்னவா போகும்? வகுத்தலுக்கு போகும். இது அப்படியே அடுத்த ஸ்டெப்பில் என்னவா மாறும்? 576 அப்படியே இருக்கும். தலைகீழ் பெருக்கல் போட்டு தலைகீழாக எழுதிடணும். 100/80ன்னு மாறிடும்.
இதை இப்போ சிம்பிளிஃபை பண்ணோன்னா மொத்த மதிப்பெண்கள் நமக்கு கிடச்சிரும். 4 20 80, 5 20 100. ஒரு நாள் 4, இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஒரு நாள் 4, கேரி 1 17, நன்னாங்க 16, கேரி 1 16, நன்னாங்க 16. இப்போ இதையும் இதையும் பெருக்கணும்னா அதான் மொத்த மதிப்பெண். எக்ஸ் ஈக்குவல் டு ஐநாங்க 20, ஐநாங்க 20 2 22, ஐயோ 5, 5 2 7. ஸோ மொத்த மதிப்பெண்கள் 720, ஆப்ஷன் ஏ. இது 8th standard மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற கொஷின். தேர்ட் ஒன், பீட்டர் என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்களில் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் கூடுதலாக பெறுகிறார். அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் என்ன? ஸோ நமக்கு தேர்ச்சி மதிப்பெண் என்னன்னு தெரியல. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, எதுன்னு கண்டுபிடிக்கலாம். தேர்ச்சி மதிப்பெண்ணா பாஸ் மார்க்கு. பாஸ் மார்க் என்னன்னே தெரியல, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். 2 பேர் சொல்கிறாங்க, ஒருத்தர் பீட்டர், இன்னொருத்தர் பால். பீட்டர் என்ன பண்ணுறாரு? ஒரு தேர்வினை அதிக மதிப்பெண்களில் 30% பெற்றிருக்காரு. நமக்கு இந்த அதிக மதிப்பெண்கள் கூட என்னன்னு தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அதிக மதிப்பெண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். பாஸ் மார்க்கை பற்றி இப்போ பேச வேணாம், அதை எடுத்துருவோம். அதிக மதிப்பெண்ணா என்ன? மொத்த மதிப்பெண். மொத்த மதிப்பெண் எக்ஸ்ன்னு வச்சுப்போம். இந்த மொத்த மதிப்பெண்ணில் 30% பெறுறாரு யார்? பீட்டர். அப்போது மொத்த மதிப்பெண் எக்ஸு, அதில் 30% பெறுறாரு. இதுதான் அவர் வாங்கின மார்க்கு. இதுதான் பீட்டர் வாங்கின மார்க்கு. அந்த மார்க் வாங்கினாலுமே 10 மதிப்பெண் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். இன்னும் ஒரு 10 மதிப்பெண் இருந்தால் அவர் பாஸ் பண்ணியிருப்பார். அதனால் +10. தோல்வின்னதும் -10 போட்டுறக்கூடாது. இன்னும் ஒரு 10 மதிப்பெண் கூடுதலாக வாங்கியிருந்தால் என்ன செஞ்சிருப்பார்? பாஸ் பண்ணியிருப்பார். அதனால் +10. இதுதான் பீட்டரோட தகவல், அவங்க கொடுத்துருக்கிற டேட்டா. பால் என்பவர் என்ன செய்கிறாரு? அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40%. நம்ம வந்து மொத்த மதிப்பெண்களை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அதில் எவ்வளோ வாங்கியிருக்கிறார்? 40% வாங்கியிருக்கிறார். இது பால் வாங்கின மதிப்பெண். இன்னும் என்ன பண்ணியிருக்கிறாரு? இந்த 40% வாங்கியும் தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை விட 15 மதிப்பெண் கூடுதலாக வாங்கியிருக்கிறார். பாஸ் மார்க்கை விடவும் 15 மதிப்பெண் கூடுதலாக வாங்கியிருக்கிறார். அதாவது 15 மதிப்பெண் கம்மியானாலும் இவர் பாஸ் தான். அதனால் அது -15ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இவர் 10 மார்க் அதிகமாக வாங்கினா பாஸ். இவர் 15 மார்க்கு அதிகமாக வாங்கிட்டாரு. அந்த 15 மார்க்கை குறைச்சாலும் அவர் என்ன தான்? பாஸ். அப்போ ரெண்டு பேருமே இப்போ பாஸ் மார்க்கில் இருக்காங்க. ஸோ இது சமம். இவரும் பாஸ் மார்க் வாங்கிடுறாரு 10 மதிப்பெண் கிடைச்சா. இவர் இந்த 15 மார்க்கை கொடுத்தாலும் பாஸ் மார்க் வாங்கிடுறாரு.
இதன் பிறகு சிம்பிளிஃபை பண்ணி நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ என்ன பண்ணுறோம்? 30x by 100 plus 10 pass mark, 40x by 100 minus 15 pass mark. 40x by 100 அப்படியே இருக்குது, சமக்குறி. இந்த மைனஸ் 15 இங்கே வருது, ப்ளஸ் 15, இந்த 10 இங்கே தான் இருக்குது. இந்த 30x by 100 இங்கே போயிடுது, மைனஸ் 30x by 100. இப்போது 10 ப்ளஸ் 15 25. 40xல் 30x போயிடுச்சுன்னா 10x by 100. 10x equal to இங்கே வகுத்தலில் இருக்க 100 இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறும். 25 இன்ட்டு 100 2500. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 2500. இங்கே பெருக்கல்ல இருக்க 10 இங்கே வந்து வகுக்கும். 0 0 கேன்சல் பண்ணிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 250. எக்ஸை நம்ம என்னென்னு எடுத்துக்கிட்டோம்? மொத்த மதிப்பெண் எடுத்துக்கிட்டோம். மொத்த மதிப்பெண் 250. மொத்த மதிப்பெண் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி பாஸ் மார்க் என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். பீட்டரோட இந்த ஒரு டேர்ம் மட்டும் எடுத்துப்போம். பீட்டர் என்ன பண்ணார்? மொத்த மதிப்பெண்களில் 30% வாங்கினார். வாங்கியும் ஃபெயில் ஆகிட்டார். எவ்வளோ மார்க் வித்தியாசத்தில் ஃபெயில் ஆனார்? 10 மார்க் வித்தியாசத்தில் ஃபெயில் ஆனார். அப்போ இதை கண்டுபிடிப்போம் நம்ம ஃபஸ்ட்டு. 0 0 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். 3 25 75 மார்க்கு பீட்டர் வாங்கினது. இன்னும் 10 மார்க் வாங்கியிருந்தா அவர் பாஸ் பண்ணியிருப்பார். அப்போ பாஸ் மார்க் 85. அவ்வளோதான் இது லாஜிக். அதே நம்ம பாலோட ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிட்டோன்னா 250ல் 40% வாங்கினார். 4 25 100 மார்க் வாங்கிட்டார். அப்படி என்ன சொல்கிறாங்க? பாஸ் மார்க்கோட 15 மார்க் அதிகமாக தான் வாங்கியிருக்காரு. இதில் 15 மார்க் போனாலுமே அவர் பாஸ் தான், 85. ஸோ அப்போ தேர்ச்சி மதிப்பெண் என்ன? 85. அதுதான் விடை. இதுக்கு சில ஷார்ட்கட் மெத்தட் இருக்கும். பொதுவாகவே ஷார்ட்கட் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்சர் உறுதிப்படுத்த முடியாது. இதனால் நமக்கு மொத்த மதிப்பெண் கிடச்சிச்சு. ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் கூடுதலாக போனாலும் ஆன்சர் வந்து எக்ஸாக்டாக கன்ஃபார்மான ஆன்சர், அது தப்பாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.